ஊரு உலகமெல்லாம் உச்சரிக்கும் வார்த்தையடா, நாம் வாழ காலமெல்லாம் பாடுபட்ட ஜீவனடா. அது ஒன்ன விட்டு போகையில நீ நிற்கதியா நிக்கையில, அந்த ஒத்த சொல்லு அந்த ஒத்த சொல்லு கூட நிற்கும், உன் தலைமுறைய காத்து நிற்கும்.
வணக்கம் வணக்கம், இனிய கனடா வணக்கம். மீண்டும் உங்கள் எல்லோரையும் நான் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இது ஆர் மோகன். கவிதை சொல்லும் கதையூடாக மீண்டும் ஒரு கவிதையை எழுதியவர் தாயகத்திலிருந்து கவிஞர் ராதை குபேரன். கவிதை அன்னையின் அன்பிற்காக ஏங்குகிறேன். ஆக்கம் தாயகத்திலிருந்து கவிஞர் ராதை குபேரன். தரணியில் என்னை பெற்றெடுத்த தாயே, தயாமினி என்று எனக்கு பெயரையும் வைத்தவளே, தளிர் நடை நான் நடக்கும் முன்பே தவிக்க வைத்துவிட்டு காலனிடம் சென்றது ஏனம்மா? தனிமையிலே நான் இங்கு கலங்கி தவித்தேனம்மா. தரணியிலே என்னை பெற்றெடுத்த தாயே, தயாமினி என்று எனக்கு பேரையும் வைத்தவளே, தளிர் நடை நான் நடக்கும் முன்பே தவிக்க வைத்துவிட்டு காலனிடம் சென்றது ஏனம்மா? தனிமையிலே நான் இங்கு கலங்கி தவித்தேனம்மா. மங்களகரமான பெண்ணாகவும் என்னை படைத்தவளே, மகேஸ்வரி என்னும் நாமத்தை உடையவளே, மண்ணிலே என்னை வாழ வைத்துவிட்டு மண்ணுக்குள் மண்ணாக போனது ஏனம்மா? மனசிலே உன்னையே எப்போதும் நினைத்திருந்தேன், மடியிலே தலை வைத்து தூங்கிடவும் ஆசைப்பட்டேன். மங்களகரமான பெண்ணாகவும் என்னை படைத்தவளே, மகேஸ்வரி என்னும் நாமத்தை உடையவளே, மண்ணிலே என்னை வாழ வைத்துவிட்டு மண்ணுக்குள் மண்ணாக போனது ஏனம்மா? மனசிலே உன்னையே எப்போதும் நினைத்தேன், மடியிலே தலை வைத்து தூங்கிடவும் ஆசைப்பட்டேன். ஆடி மாதத்திலே நாம் இருவரும் பிறந்தோம். ஆனந்தமாய் கொண்டாடுவதற்கு உலகில் நீ இல்லையே. ஆயுள் வரை என்னுடைய நீயும் இருந்திருந்தால் ஆனந்த ஊஞ்சலில் ஆடி மகிழ்ந்திருப்பேன். ஆண்டவன் உன்னையும் அழைத்தது ஏனம்மா?
ஆடி மாதத்திலே நாம் இருவரும் பிறந்தோம். ஆனந்தமாய் கொண்டாடுவதற்கு உலகில் நீ இல்லையே. ஆயுள் வரை என்னுடன் நீயும் இருந்திருந்தால் ஆனந்த ஊஞ்சலில் ஆடி மகிழ்ந்திருப்பேன். ஆண்டவன் உன்னையும் அழைத்தது ஏன் அம்மா? ஆண்டுகள் எத்தனை சென்றாலும் மறவேன் அம்மா. ஆயிரம் உறவுகள் அன்பாய் அரவணைத்தாலும் ஆருயிரே உந்தன் அன்பிற்கு அவையெல்லாம் ஈடாகுமா? ஆயிரம் உதவிகள் யார் செய்தாலும் ஆனந்தம் இல்லை அம்மா. எப்போதும் மனசெல்லாம் உன் நினைவே. ஆவலுடன் உலகத்தில் உள்ள அந்நியரிடம் உன்னை காண்கிறேன். ஆண்டுகள் எத்தனை சென்றாலும் மறவேன் அம்மா. ஆயிரம் உறவுகள் அன்பாய் அரவணைத்தாலும் ஆருயிரே உந்தன் அன்பிற்கு அவையெல்லாம் ஈடாகுமா? ஆயிரம் உதவிகள் யார் செய்தாலும் ஆனந்தம் இல்லை அம்மா. எப்போதும் மனசெல்லாம் உன் நினைவே. ஆவலுடன் உலகில் உள்ள அந்நியரிடம் உன்னை காண்கிறேன். அன்னை உன்னை வீட்டு சுவரிலே புகைப்படமாய் காண்கிறேன். அழுதழுது கடவுளிடம் கேட்கிறேன் தினமும், அடுத்த பிறப்பிலாவது என் அருகில் இருந்து விடு. அன்னை உன்னை வீட்டு சுவரிலே புகைப்படமாய் காண்கிறேன். அழுது அழுது கடவுளிடம் கேட்கிறேன் தினமும், அடுத்த பிறப்பிலாவது என் அருகில் இருந்து விடு. அப்பப்பா, என்ன வலி, என்ன வலியான கவிதையை எழுதிய அன்பு தாயத்து கவிஞர் ராதை குபேரன் அவர்களுக்கு நிச்சயம் நன்றி சொல்ல வேண்டும். இக்கவிதை எனக்கு அவ்வளவு பாதிப்பை ஏற்படுத்துகிறது. நிச்சயமாக என்னுடைய அம்மா அப்பா கூட என்னோடு வாழ்ந்தார்கள் என்று என்னோடு இல்லை, அவர்கள் கடவுளாகி விட்டார்கள். இதில் வரும் ஒவ்வொரு வரிகளும் வலியை தரும் வலிகள். நன்றி, மீண்டும் சந்திப்போம். இது ஆர் மோகன். நன்றி கவிஞர், இந்த கவியை எனக்கு அனுப்பி வைத்து பதிவு செய்ய அனுமதி தந்ததற்கு நன்றி.
உன்னோட ஞாபகம்தான் நெஞ்ச விட்டு போகலையே, நீ கொடுத்த என் உசுரும் என்ன விட்டு போகலையே.
மீண்டும் சந்திப்போம்.
உன் நினப்பில் வாழ்ந்திடத்தான் என் உசுர வச்சிருக்கேன். என் உசுர விட்டு புட்டா உன் நினப்பு போயிடுமே. என் காலம் உள்ளவர உன் நினப்பில் நான் இருப்பேன். என் மூச்சு நிக்கையிலும் உன் நினப்பில் தான் இறப்பேன், உன் நினப்பில் தான் இறப்பேன். அம்மா நீ இல்லாம அம்போன்னு நின்னேனே, ஊரார்க்கு முன்னால ஐயோன்னு ஆனேனே.
காலில் ஒரு முள்ளு தச்சா அம்மானு தான் துடிப்போம். காய்ச்சல் வந்து படுத்துக்கிட்டா அம்மாவை தான் நினைப்போம். தேடுகின்ற நிம்மதியும் தாய்மடியில் தான் கிடைக்கும். தாயொருத்தி இல்லைன்னா வேதனையில் தான் கிடப்போம். தேடி வரும் சொந்தமெல்லாம் தாய்ப்பாசம் தந்திடுமா? ஊரில் உள்ள சாமி எல்லாம் தாய் போல வந்திடுமா? தாய் போல வந்திடுமா? அம்மா நீ இல்லாம அம்போன்னு நின்னேனே, ஊரார்க்கு முன்னால ஐயோன்னு ஆனேனே. அம்மா நீ இல்லாம அம்போன்னு நின்னேனே, ஊரார்க்கு முன்னால ஐயோன்னு ஆனேனே. ஊரார்க்கு முன்னால ஐயோன்னு ஆனேனே.
ஆராரோ ஆரிரரோ ஆரிரரோ ஆராரோ ஆராரோ ஆரிரரோ ஆரிரரோ.